வேளாண்மையில் அதிக உற்பத்திக்கும் தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கும் ரொக்க பரிசுகள். சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், கரும்பு உள்ளிட்ட பதினோரு பயிர்களில் நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை கடைபிடித்து உயர் விளைச்சல் பெறும் உழவர்களை ஊக்குவிக்க மாநில அளவில் அதிக உற்பத்தியினை பெறும் முதல் மூன்று உழவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் என முப்பத்தி மூணு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ரூபாய் ஐம்பத்தஞ்சு லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மேலும் நவீன வேளாண் கருவிகள், நவீன சாகுபடி தொழில்நுட்பங்கள் உள்ளே உள்ளவற்றை உள்ளிட்டவற்றை கண்டறிந்து கடைபிடிப்பதில் சிறந்து விளங்கும் மூன்று நபர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசாக ஒரு லட்சம் வழங்கப்படும். சிறந்த உயிர்ம வே உயர் உழவருக்கான நம்மாழ்வார் விருது. உயிர்ம வேளாண்மையில் ஈடுபடும் உழவர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உயிர்ம வேளாண்மையில் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட்டு இதர உழவர்களையும் உத்வேகத்துடன் உயிர்ம வேளாண்மையில் ஈடுபட செய்யும் உழவர்களை கௌரவிப்பதற்காகவும் சிறந்த உயிர்ம உழவருக்கான நம்மாழ்வார் விருது வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இவ்வகையில் மூன்று உழவர்களுக்கு பாராட்டு பத்திரத்துடன் தலா ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்படும். குறைந்த நீர் தேவையுள்ள பயிர்களை ஊக்குவித்திட மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம். பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் பயிர் பாதிப்பை குறைக்கவும் மண் வளத்தை மேம்படுத்தவும் அதிக நீர் தேவையுடைய நெற்பயிருக்கு மாற்றாக குறைந்த நீர் தேவையுடைய சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்து பயிர்களை ஊக்குவி ஊக்குவிக்கும் வகையில் மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ஒரு லட்சம் ஏக்கரில் மாற்றுப்பயிர் சாகுபடி திட்டம் ஒரு லட்சம் உழவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் பன்னெண்டு கோடியே ஐம்பது லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும். உழவர்களை அயல்நாடுகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லுதல். உழவர்கள் நெல் உற்பத்தி திறனில் அதிக சாதனை அடைந்துள்ள ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளில் கடைபிடிக்கப்படும் உயரிய தொழில்நுட்பங்களை நேரடியாக சென்று கண்டுணர்ந்து அத்தகைய தொழில்நுட்பங்களை தங்கள் வயல்களில் செயல்படுத்தும் விதமாக நூறு முன்னோடி உழவர்கள் ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவர். இதற்கென ரூபாய் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் சான்று பெற்ற விதைகள், இடுபொருட்கள் விநியோகம்.
தமிழ்நாடு முழுவதும் கிராம அளவில் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றின் வாயிலாக உழவர்களுக்கு பயிர்க்கடன்கள் வழங்குவதோடு உரங்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. உழவர்கள் எளிதில் அணுகி வேண்டிய இடுபொருட்களை ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள ஏதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் முறையாக நெல், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்து ரகங்களின் தரமான சான்று விதைகளும் பிற இடுபொருட்களும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் இருப்பு வைத்து உழவர்களுக்கு வழங்கப்படும்.